என்னுடைய மனைவிக்காக சொல்லவில்லை என்றாலும் இந்த அவையில் உள்ள குரு பெரியோர் தாய் தந்தை மார்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும்.
சரி, உண்மைதான்.
சூரசேன மகாராஜன், சூரசேன மகாராஜன் என்று சொல்லக்கூடிய அரசர்.
ஆமா.
அன்னவருக்கு வசுதேவர்.
ஆமா.
4 குழந்தைகள்.
சரி.
3 பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ஒரு ஆண் குழந்தை. ஆமா.
அன்னவரின் தாயாதியாம் குந்தி போஜராஜன்.
சரி.
அன்னவருக்கு புத்திர சந்தானம் இல்லையாம்.
ஆமா.
புத்திர சந்தானம் இல்லாத குந்தி போஜராஜன் சூரசேன மகாராஜனிடம் சென்று, அரசே, எனக்கோ வாரிசு இல்லை.
சென்று இல்லை.
உன்னுடைய 3 பெண் குழந்தையில் ஒரு குழந்தை தத்தா கொடுங்கள், எடுத்து சென்று வளர்த்து என்னுடைய நாட்டுக்கு வாரிசாக்குகின்றேன் என்று கேட்டாராம்.
ஆமா.
சூரசேன மகாராஜன் மறுவார்த்தை பேசாமல் ஏதாவது ஒரு குழந்தையை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல முதல் குழந்தையாம் பிரேதா என்று சொல்லக்கூடிய குழந்தை.
பேசாமல் சொல்ல சரி.
அந்த குழந்தையை கொண்டு வந்து குந்தி என்ற நாமதேயத்தை சூட்டி சீரோடும் சிறப்போடு வளர்த்து வருகின்றாராம் குந்தி போஜராஜன்.
ஆமா. சூட்டி ஆமா.
அப்படி வளர்த்து வருகின்ற காலத்தில் தூர்வாசர் என்று சொல்லக்கூடிய ஒரு மகா முனிவர் அந்த குந்தி போஜ நாட்டுக்கு யாகம் செய்ய வந்தாராம்.
காலத்தில் ஆமா. சரி.
குந்தி போஜ ராஜனை அணுகி, அரசே, உன்னுடைய நாட்டில் நான் ஒரு யாகம் செய்ய போகின்றேன்.
அணுகி, ஆமா ஆமா.
அந்த யாகத்தால் உன்னுடைய நாடு வளம் பெறும்.
சரி.
ஆகையால் யாகத்துக்குண்டான பொருளை நீங்கள் தர வேண்டும்.
ஆமா.
அதோடு எனக்கு பணிவிடை செய்ய ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்டாராம்.
கேட்டாராம்.
குந்தி போஜராஜன் யோசனை செய்தார். அன்னவர் கேட்ட பொன் பொருளை கொடுத்து அன்னவருக்கு பணிவிடை செய்ய தன்னுடைய வளர்ப்பு மகள் குந்தி ஆளாக விட்டாராம்.
கொடுத்து சரி.
அந்த குழந்தை குந்தி ஆனவள் 7 வயது சிறுமி.
ஆமா.
அன்னவள் பணிவிடை எப்படி செய்தாளாம் தெரியுமா?
எப்படி?
முனிவர் என்ன மனதில் நினைக்கின்றாரோ அதை வாய்விட்டு கேட்க முன்னமே கொண்டு வந்து கொடுப்பாளாம்.
சரி.
குறிப்பறிந்து இதைதான் கேட்க போகின்றார் என்று தெரிந்து அன்னவர் கேட்கா முன்னமே கொண்டு வந்து கொடுப்பாளாம்.
அறிந்து தெரிந்து
இப்படி கொடுத்து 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 யாகத்தை நிறைவேற்றினாள். யாகமானது நிறைவேறியது.
ஆமா.
தூர்வாசர் மனசந்தோஷம் அடைந்தார்.
சரி.
குழந்தை குந்தியை அழைத்து, குழந்தாய்,
ஓ பெரியம்மா,
குழந்தாய், செய்யவில்லை.
ஆமா.
எத்தனையோ சீடர்கள் பணிவிடை செய்தார்கள்.
சரி.
நான் ஒன்று கேட்க, அன்னவர் வேறு ஒன்று கொண்டு வந்து தர, என்னுடைய கோப மிகுதியால் யாகம் தடைபடும்.
ஆமா. சரி. ஆமா.
ஆகையால் அந்த கோபத்துக்கே வேலை இல்லாமல் செய்த நீ, இவ்வளவு அழகாக பணிவிடை செய்த உனக்கு ஏதாவது வரம் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றேன்.
சரி ஆமா. சரி. ஆமா ஆமா.
உனக்கு என்ன வர வேண்டும் கேள் குழந்தாய் என்று தெரிவித்தாளாம்.
சரி.
அந்த தூர்வாசர் சொன்னவுடன் குழந்தை குந்தியானவள் 7 வயது சிறுமியாக இருந்தாலும் புத்தி சாதுரியம் உடையவள்.
ஆமா.
ஐயா, நான் கேட்டு நீங்கள் தருவதா?
ஆமா.
நீங்கள் எது கொடுத்தாலும் சம்மதமே என்று தெரிவித்தாளாம்.
சரி.
அந்த தூர்வாசர் வருங்காலம், நிகழ்காலம், கடந்த காலம், 3 காலத்தை அறியக்கூடிய தவ வல்லமை உடையவர்.
ஆமா. சரி. ஆமா.
இந்த குழந்தை வருங்காலத்தில் எப்படி வாழப்போகின்றாள் என்பதை அன்னவர் தவ வல்லமையால் அறிந்து கொண்டார்.
சரி.
இந்த குழந்தை வருங்காலத்தில் புத்திர சந்தானம் இல்லாமல் வாழப்போகின்றாள்.
சரி.
நமக்கு பணிவிடை செய்த இந்த குழந்தைக்கு புத்திர சந்தானம் உண்டாகும்படியான வரத்தை தர வேண்டும் என்று யோசனை செய்து 5 மந்திர உபதேசங்களை செய்தாராம்.
குழந்தைக்கு சரி.
சூரியவசிய மந்திரம், யமவசிய மந்திரம், வாயுவசிய மந்திரம், இந்திரவசிய மந்திரம், அஸ்வினி தேவாதிவசிய மந்திரம்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
இப்படி 5 வசிய மந்திரங்களை உபதேசம் செய்தவர், குழந்தாய், இந்த மந்திரங்கள் நீ கணவனோடு வாழ்கின்ற காலத்தில் பயன்படும் என்று தெரிவித்துவிட்டு அதன் விளக்கத்தை சொல்லாமலே சென்று விட்டார்.
ஆமா. சரி.
குழந்தை குந்தி ஆனவள் ஒரு நாள் இரவு நேரம் நாமோ தூர்வாசருக்கு பணிவிடை செய்தோம்.
ஆமா. ஆமா.
ஏதோ மந்திர உபதேசம் செய்தார்.
செய்தார்.
அந்த மந்திரத்தை பரிசோதிக்க வேண்டுமே என்று எண்ணம் ஏற்பட்டு இரவு நேரத்தில் முதல் மந்திரமாக விளங்கக்கூடிய சூரியவசிய மந்திரத்தை உச்சரித்தாளாம்.
ஆமா. ஏற்பட்டு ஆமா. ஆமா.
அப்படி உச்சரித்தவுடன் சூரிய பகவான் ஆனவர் ஒரு அழகிய வாலிபர் உருவம் தாங்கி குழந்தை முன்பு தோன்றினாராம்.
உடன் தாங்கி சரி.
குழந்தைக்கு உடலெல்லாம் நடுக்கம் ஏற்பட்டு விட்டதாம்.
காரணம்
என்னடா இது, விளையாட்டாக ஒரு மந்திரத்தை உச்சரித்தோம்.
ஆமா.
யாரோ ஒரு யவன புருஷர் நம் கண் முன்பாக நிற்கின்றாரே, என்ன விபரீதம் நேருமோ என்று பயத்தோடு நிற்கின்றாள்.
சரி. ஆமா.
வாலிபர் உருவத்தில் வந்த சூரிய பகவான் ஆனவர், குழந்தாய், நீ உச்சரித்த மந்திரத்தின் மகிமை உனக்கு தெரியுமோ தெரியாதோ?
பகவானாரும் தெரியாதோ?
இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர் யாராக இருந்தாலும் அன்னவருக்கு என்னுடைய அனுகிரகத்தால் ஒரு புத்திர சந்தானத்தை உண்டாக்க வேண்டும்.
இருந்தாலும் ஆமா.
அப்படி உண்டாக்க தவறினால் தூர்வாசர் சாபத்துக்கு நான் ஆளாவேன் என்று தெரிவித்தாராம்.
தவறினால் தெரிவித்தாராம்.
குழந்தை குந்தியானவள், ஐயா, இதன் விளக்கம் தெரியாமல் உச்சரித்து விட்டேன்.
ஆமா.
நானோ சின்னஞ்சிறு குழந்தை, என்னிடத்தில் எப்படி குழந்தை உண்டாக்க முடியும் என்று கேட்டாளாம்.
சரி. கேட்டாராம்.
சூரிய பகவான் கரத்தில் ஒரு கமண்டலம் கொண்டு வந்தாராம். அந்த கமண்டலத்தில் இருந்து சிறிது ஜலத்தை எடுத்து அந்த குழந்தையின் தலையில் தெளித்தார்.
சரி.
அந்த கமண்டலத்து ஜலமானது பட்டவுடன் 7 வயது சிறுமியாக இருந்த குழந்தை குந்தியானவள் ஒரு பருவ பெண்ணாக மாறி பூத்து குலுங்கினாளாம்.
ஆமா. சரி.
பருவ பெண்ணாக மாறியவுடன் பார்வையாலே கர்ப்பம் உண்டானதாம்.
மாறியவுடன் ஆமா.
தொடாமலே கர்ப்பம்.
சரி.
ரிஷி பிண்டம் இரவு தங்காது என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா ஆமா.
தொடாமலே கர்ப்பம் உண்டாகி ஒரு 3.75 நாழிகையில் நான் மகனாக பிறந்தேனாம்.
சரி. ஆமா. சரி.
யான் பிறந்தவுடன் என்னை கரங்களில் ஏந்தி வாய்விட்டு கதறி அழுகின்றாளாம் குந்தியானவள்.
உடன்
சூரிய பகவான் ஆனவர், ஏ பெண்ணே, இப்படிப்பட்ட அழகான ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண்ணுக்கு கிடைத்தால் சந்தோஷம் அடைவாளே.
சரி. ஆமா.
நீ வருத்தம் அடைகின்றாய், என்ன காரணம் என்று கேட்டபோது, ஐயா, நான் இன்று வரை இரவு வரை 7 வயது சிறுமியாக இருந்தேன்.
கேட்டபோது ஆமா.
ஒரே ஒரு இரவில் பருவ பெண்ணாக மாறி குழந்தை பெற்றேன் என்றால் உலகத்தில் உள்ளோர் நம்புவார்களா என்று கேட்டாராம்.
கேட்டார்.
அதை எண்ணி நான் கலங்குகின்றேன் என்று தெரிவித்தாராம். ஏ பெண்ணே, இந்த குழந்தையோடு வாழக்கூடிய வாழ்க்கை வேண்டுமா அல்லது பழையபடி 7 வயதான சிறுமியான பருவம் வேண்டுமா என்று கேட்டபோது, குழந்தை குந்தியானவள், ஐயா, நான் அவமானத்தோடு இந்த குழந்தையை வைத்து வாழ்வதை விட என்னை பழையபடியே மாற்றி விடுங்கள் ஐயா என்று தெரிவித்தாளாம்.
ஆமா. விட சரி.
சூரிய பகவான் மறுவார்த்தை பேசாமல் கரத்தில் இருந்த கமண்டலத்தை ஜலத்தை எடுத்து மறுபடியும் தெளிக்க பழையபடி 7 வயது சிறுமியாக மாறிவிட்டாளாம்.
பேசாமல் தெளிக்க சரி.
சூரிய பகவான் இந்த குழந்தை தக்கதோர் இடத்தில் சேர்த்து வளர்க்க வேண்டும் என்று யோசனை செய்து ஒரு தங்கமயமான பெட்டி ஒன்று வரவழைத்து, அந்த பெட்டியில் என் தாய் குந்தி அணிந்திருந்த ஆடையில் ஒரு முழ துண்டை கிழித்து அந்த பெட்டியில் வைத்து அதன் மீது என்னை படுக்க வைத்து கங்கை ஆற்றில் விட்டார்களாம்.
செய்து ஆமா. வைத்து ஆமா.
கங்கையார் அந்த அத்தினாபுர வழியாக ஓடுகின்றது. அத்தினாபுரத்து வேந்தன் திருநாட்டில மையவன் நேத்திரம் இல்லாதவர் யாரையாவது துணைக்கு அழைத்துக் கொண்டு கங்கை ஆற்றுக்கு வருவாராம்.
சரி. ஆமா.
அன்றைய தினத்தில் ராதேயன் ராதேயன் என்று சொல்லக்கூடிய தேர்ப்பாகனை உதவிக்கு அழைத்துக் கொண்டு கங்கை ஆற்றுக்கு வருகின்றார்.
சரி.
கங்கை ஆற்றில் பெட்டி அரித்து வருகின்றது. ராதேயன் நீந்தி சென்று பெட்டியை கரை சேர்த்து திறந்து பார்க்கின்றான்.
சரி.
காதில் குண்டலம், மார்பில் கவசம், சூரிய கிரகணங்களுக்கு ஒப்பான அழகான ஆண் குழந்தை.
ஆமா. சரி.
மன்னருக்கு தெரிவிக்கின்றான்.
ஆமா.
அரசே, கங்கை ஆற்றில் பெட்டி அடித்து வந்தது.
சரி.
கரை சேர்த்து திறந்து பார்த்தேன். அழகான ஆண் குழந்தை உள்ளது அரசே என்று தெரிவித்தானாம்.
சரி.
அன்னவன் தெரிவிக்கின்ற நேரத்தில் அசரீரி வாக்கு சொன்னதாம்.
எப்படி?
இந்த குழந்தைக்கு கர்ணன் என நாமதேயத்தை சூட்டுங்கள் என்று அசரீரி வாக்கு சொல்ல, என்னை கண்டெடுத்த ராதேயன் கர்ணன் என நாமதேயம் சூட்டி ஓராண்டு காலம் வளர்க்கின்றார்.
ஆமா. சுட்டி ஆமா.
ஒரு நாள் மதிய உணவு நேரம் மன்னருக்கு என்ன எண்ணம் தோன்றியதோ, என்னுடைய வளர்ப்பு தந்தை ராதேயனை அழைத்து, ராதேயா, ஓராண்டு காலத்துக்கு முன்பாக ஒரு குழந்தை கண்டெடுத்து வளர்த்து வருகின்றாய் அல்லவா?
அழைத்து, ஆமா.
அதை கொண்டு வந்து என் முன்பாக விடு. எனக்கு ஒரு நேத்திரம் இல்லை.
ஆமா.
இருந்தாலும் அந்த குழந்தையை நான் தொட்டு உணர வேண்டும் என்று சொல்ல, என்னுடைய வளர்ப்பு தந்தை ராதேயன் ஓடோடி சென்று கிரகத்தில் விளையாடி கொண்டிருந்த என்னை கொண்டு வந்து அரண்மனை அருகாமையில் விட்டாராம்.
சரி. சொல்ல சரி.
நான் நான்கு கால்களால் தவழ்ந்து உள்ளே செல்லுகின்றேனாம்.
சரி.
நான் செல்லுகின்ற நேரத்தில் மன்னர் திருநாட்டில மகிமர் ஒருவேளை உணவு உண்ண வேண்டும் என்றால் 32 பாத்திரத்தில் உணவு பரிமாறுவார்களாம்.
நேரத்தில் ஆமா. சரி.
ஒரு பாத்திரத்தில் ஒரு பிடி அன்னம் எடுப்பாராம். மறுபடி அன்னம் எடுப்பதற்குள்ளாக தட்டிற்கு சாதம் புழுவாக மாறுமாம். இப்படிப்பட்ட சாபத்தை வேற்பலா அரிசி வேற்பலா அரிசி என்று சொல்லக்கூடிய மகாமுனிவர் கொடுத்த சாபம்.
சரி.
அதிசயமாக உணவு உண்ணுகின்றார். நானோ தவழ்ந்து சென்று அன்னவர் உணவு உண்ணக்கூடிய சாதத்தட்டை தொட்டேனாம். என்னுடைய கரம் பட்டதும் புழுவாக மாறக்கூடிய சாதம் மறுபடியும் சாதமாக மாறுகின்றதாம்.
சரி. ஆமா.
அருகில் இருந்த ஏவல் ஆட்கள், அரசே, யாரோ ஒரு ஆண் குழந்தை தவழ்ந்து வந்தது.
சரி. ஆமா.
நீங்கள் உணவு உண்ணக்கூடிய சாதத்தட்டை தொட்டது.
ஆமா.
அந்த குழந்தையின் கரம் பட்டதும் புழுவாக மாறக்கூடிய சாதம் மறுபடியும் சாதமாக மாறுகின்றது அரசே என்று தெரிவித்தார்களாம்.
ஆமா.
மன்னர் மனசந்தோஷம் அடைந்து இந்த குழந்தை யாருடையது என்று கேட்கின்றார்.
ஆமா.
என்னுடைய வளர்ப்பு தந்தை ராதேயன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர், அரண்மனைக்குள்ளே செல்ல மாட்டார்.
சரி.
வாயிற்பரிலிருந்தே குரல் கொடுக்கின்றாராம். அரசே, கங்கையாற்றில் கண்டெடுத்த அந்த கண்ணன் என்ற குழந்தைதான் என்று சொல்ல, திருநாட்டில மையமன் ஆனவர் ஆனந்த சந்தோஷம் அடைந்து, என்னுடைய கலப்புல நீக்கவன் கர்ணனா, இந்த குழந்தை நானே வளர்க்கப் போகின்றேன் என்று சொல்லி என்னுடைய எடைக்கடை தங்கத்தை நிறுத்தி அந்த ராதேயனுக்கு பரிசாக அளித்துவிட்டு, அன்றிலிருந்து இன்று வரை என்னை பெருமைப்பட வளர்த்து ஆளாக்கியவர் பெரிய தந்தை திருநாட்டில மகிவர்.
சொல்லி சரி. சரி.
இதுதான் என் வரலாறு.
ஆமா.
செங்காதிரவர் எனது தந்தை.